Hi friends, welcome to Kavi Minutes. Kallakurichi மாவட்டம் கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியில் ஒரே நாளில் விஷச்சாராயம் அருந்தி 38 பேர் இப்போ வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இன்னும் பலர் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சையில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி கேட்கும்போது இன்றைய பொழுது ஏன்டா விடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. ஒரு பெரிய போர் நடக்கல, இல்லை பெரிய ஒரு இயற்கை பேரிடர் நடக்கல, பெரிய வாகனங்கள் ரயில் மாதிரி ரெண்டு வாகனங்கள் வந்து மோதி பெரிய விபத்து ஒன்றும் நடக்கல. ஆனாலும் 38 பேர் ஒரே நாள்ல ஒரே ஊரை சேர்ந்தவங்க மரணிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நெஞ்ச பதற மாதிரி இருக்கு. செத்து போனவங்க யாரும் வந்து பெரிய வசதி படைத்தவர்கள்லாம் இல்லை, இழப்பதற்கு எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற குடும்பங்களை சார்ந்த ரொம்ப வறுமையில இருக்கிற அந்த மனிதர்கள் தான் கடைசியா அவங்க கிட்ட இருந்த உயிரையும் இழந்திருக்காங்க. அதாவது 38 குடும்பங்கள்ல பார்த்தா பெத்தவங்களுக்கு பிள்ளை இல்ல, மனைவிக்கு கணவன் இல்ல, குழந்தைகளுக்கு தகப்பன் இல்ல. சில குடும்பத்துல வந்து பெண்கள் கூட இறந்திருக்காங்க. அதுவும் ஒரே குடும்பத்துல தாய் தகப்பன் ரெண்டு பேரும் இறந்து போய் அந்த 3 குழந்தைகளை பார்க்கும் பொழுது, அவங்க அழுகையை பார்க்கும்போது அதை வந்து நம்ம ரொம்ப எளிதா கடந்து வரவே முடியல. 2023 மரக்காணத்துல இதே மாதிரி ஒரு கள்ளச்சாராய சாவுகள் நடந்த போது அதுலயும் 20க்கும் மேற்பட்டவங்க இறந்தப்போ இதுதான் கடைசியா இருக்கணும் அப்படின்னு நம்மள அறியாமையே ஒரு வேண்டுதல் வரும் இல்லையா மனசுக்குள்ளார, அப்படிதான் இருந்தது. ஆனா திரும்பவும் ஒரே வருஷத்துக்குள்ளாரையா, அதுவும் இத்தனை பேரா? அதுல பேசுற நிறைய பெண்கள் சொல்றாங்க, பசங்க சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறவங்க காலேஜ் போற பசங்க குடிக்கிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க, அதாவது சம்பாதிச்சுட்டு வர கூலி வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு வர கொஞ்சம் பணத்துல போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு. அதுவும் இது வந்து விலை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக இதை தேடி போய் குடிச்சிடுறாங்க, எப்பயுமே கிடைக்குது, எந்நேரமும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அழுகும் பொழுது அந்த பெண்களும் பெரிய பெண்களும் பார்த்தா எங்களோட இது போகட்டும், இது கடைசியா இருக்கட்டும் அப்படின்னு அழுகுறாங்க. இப்பயும் நம்ம நினைக்கிறது அதுதான், இது கடைசியா இருக்கட்டும், மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி மரணங்கள் எங்கேயுமே நடக்கவே கூடாது. இப்ப எல்லாரும் ஒருவரை ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டலாம், இவங்க சரியில்லை, இவங்க நடவடிக்கை எடுக்கல, இவங்க கண்காணிக்கல, இந்த நிகழ்வுகள் எல்லாமே இல்லை, யார் வேணாலும் இப்ப போய் அவங்கள பார்க்கலாம். ஆனா இது எதுவுமே இழந்து போன எந்த உயிரையும் திரும்ப கொண்டு வர போறது இல்லை. அந்த இறந்தவங்களை நினைச்சு அழுகிறதா, அவங்க இப்படி நிற்கதியா விட்டுட்டு போன குடும்பத்தை நினைச்சு வேதனைப்படுறதா, இல்ல அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்களேன்னு சந்தோஷப்படுறதான்னு தெரியல. அப்படி ஒரு மனநிலையில நம்ம எல்லாம் இருக்கோம். பெண்கள் வந்து நிறைய பேர் உள்ளூர்லயே வெளிநாடுகள்ல கூட வேலைக்கு போவாங்க, கூலி வேலைக்கு போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, புருஷன் வந்து எந்நேரமும் குடிச்சு குடும்பத்தை பாத்துக்கிறதே இல்லை, ஏதோ நாங்க சம்பாரிச்சா கூட எங்க பிள்ளைங்களை வந்து எப்படியாச்சும் படிக்க வச்சு ஆளாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு நம்பிக்கை இருக்கும். அவங்க வீட்டை விட்டு போனா கூட வேலைக்காக புருஷன் ஒருத்தர் வீட்டுல இருக்காரு, ஏதோ பிள்ளைங்களை பாத்துக்குவாரு, புருஷன் ஒருத்தர் இருக்காரு, நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் வந்து பெண்களுக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, நிர்கதியா ஒரு கனவு மாதிரி திடீர்னு ஒரு நாள் விடிஞ்சு பாக்குற போது இப்படி. அதுவும் கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரணம் நடந்தாலே ஒரு வாரத்துக்கு அதையே எல்லாரும் பேசுவாங்க. அந்த அந்த அதை அவங்கள பத்தி எல்லாரும் பேசிச்சுக்கிட்டு அவங்க நிகழ்வுகளை பேசிட்டு இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரே நாள்ல 38 பேர் ஒரே கிராமத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த அதிர்ச்சியில இருந்து அவங்க எல்லாம் வெளியே வர்றதுக்கு நாட்கள் இல்ல, மாதங்கள் இல்ல, வருடங்கள் கூட ஆகும். இவங்களை குற்றம் சொல்றதா, அவங்கள குற்றம் சொல்றதா, இவங்களை கை காட்டுறதா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி குறைஞ்சபட்சம் நம்மளால என்ன முடியும்? ஒரு சகோதரியா நான் சொல்றேன், குடிப்பழக்கம் இருக்கிற சகோதரர்கள் கிட்ட உங்க குடும்பத்தை அந்த இடத்துல வச்சு நினைச்சு பாருங்க. நாளைக்கு உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது நீங்க குடிக்கிற எந்த பேக்கெட்ல எந்த டம்ளர்ல விஷம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு உங்க குடும்பம் இப்படி நிர்கதியா, உங்க பிள்ளை குட்டி இப்படி அழுதுட்டு, உங்க மனைவி இப்படி துடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே அப்படிங்கிறத கொஞ்சமாவது சுய சிந்தனையோட யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதை தடுக்கணும் அப்படிங்கிற சுவரை நம்ம இப்ப கட்டி எழுப்புறது ரொம்ப கடினம். நம்ம எல்லாருமே பார்வையாளர்களா வேடிக்கை பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் போயிட்டு இருக்க வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் உங்களையும் உங்க பிள்ளைங்களையும் நல்ல வழியில கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் இனி ஒரு முறை எப்போதுமே நடக்கக்கூடாது அப்படின்னு இயற்கை கிட்ட மன்றாடி கேட்டுக்கலாம். வேற என்ன செய்ய முடியும்?